Hi friends, welcome back to Appu Dheva channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து கோலம் போடுறதை பற்றிய வீடியோ பதிவுங்க. ஏன் இந்த கோலம் போடுறதுன்னா, இந்த காலத்து பெண்கள் வந்து யாருமே வந்து கோலம் போடுறதில்ல, வாசலில் காலையில் எந்திரிக்கிறதும் கிடையாது. அதனால தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்கேன். அதை வந்து பாருங்கள். நீங்கள் எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டாங்க, எங்கள் தெருவில் இருக்கிறவங்களாம், இவ்வளோ பெரிய கோலமா அப்படின்னு சொல்லிட்டு. சில பேரெல்லாம் நின்று எப்படி போட முடிஞ்சுது உங்களால், இது வந்துட்டு முதுகு வலிக்குமே, கை கால் வலிக்குமே, காலைல எந்திரிக்கணுமே அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டாங்க. அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. காலைல 5 மணி, நான் 4 மணிக்கு கூட எந்திரிச்சு நான் கோலம் போடுவேன் மார்கழி மாதத்தில். அந்த மாதிரி போட்ட கோலம் தான் இது. இந்த ஃபுட்டேஜ் இருந்துச்சு, அதனால் எடிட் பண்ணி உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இந்த வீடியோவை போட்டிருக்கேன். இது வந்துட்டு ஃபஸ்ட் ரவுண்டு நான் முடிச்சிட்டேன். முடித்து செகண்டில் வந்துட்டு அந்த ஃப்ளவர் கொடுக்கறது வந்து வைலட் கலரு, அதுக்கப்புறமா ஆரஞ்சில் அது ஒரு third round. First second third முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லீஃப் கொடுக்குறேங்க. இந்த லீஃபெல்லாம் வந்து உங்களுக்கு டபுள் ஷேடாக தெரியணும். இப்போ சில இலைகள்லாம் வந்து பழுத்த மாதிரி இருக்கும், அதுக்கு வந்து எப்படி எல்லோ கொடுக்கலாம். அதனால் வந்துட்டு க்ரீன் கொடுக்குறப்போ அந்த எல்லோவையும் கொடுத்தீங்கன்னா அது பழுத்த இலைகள் மாதிரியும் பார்க்க நேச்சராக இருக்கும். அடுத்தது வந்து தேர்டு வந்து தான் அந்த வளைவில் ரெட்டு மெரூன் போட்டிருக்கேன். அதை முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து தாமரை பூக்கள். தாமரை பூக்கள் ஒவ்வொன்றுக்குமே வந்துட்டு நம்ம நடுவில் அந்த ப்ளூ கொடுக்குறப்போ அது ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். அடுத்ததாக ஃபிஃப்த்து ரவுண்டு பாருங்கள். அது என்னென்னா, நான் ஃபுல்லாக வந்து நீங்கள் ரவுண்ட் பண்ணிடணும். ரவுண்ட் பண்ணிவிட்டு அது பார்டர்னு கூட நம்ம சொல்லுவோம். அந்த ரவுண்டில் வந்துட்டு ரெட்டு கொடுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு அந்த கலர் காம்பினேஷன்லாம் அட்ராக்ஷனாக இருக்குங்க. என்னோடய சன் எப்போ பார்த்தாலும் கேட்பார். அவர் வந்து வீடியோ எடிட்டராக இருக்கார் இல்லையா, அவருக்கு இந்த கலர் கிரேடிங்லாம் கொடுக்குறப்போ அவர் சொல்லுவார் என்கிட்ட, நீ வந்துட்டு கோலம் போடுறப்போலாம் நல்லா வந்துட்டு அந்த கலர் வந்து பார்த்து கலர் காம்பினேஷன் அட்ராக்ஷனாக கொடுக்கறதுனால தான் அந்த க்ரியேட்டிவ் மைண்டு எனக்கும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பாராட்டுவார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது உண்மையாக என்னன்னு நீங்களும் சொல்லுங்கள். பார்த்துட்டு எப்படி அந்த கலர் காம்பினேஷன் கரெக்டாக கொடுத்துருக்கேனா என்னன்னு பாருங்கள். அந்த மாதிரி லைன்லாம் வந்துட்டு நம்ம ஏதோ புள்ளி வச்ச மாதிரி அது வந்து அக்யூரேட்டாக இருக்கும். நான் கையால் தான் வரைவேன். ஆனால் இந்த ரவுண்டு பெரிய ரவுண்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் இந்த அச்சு வச்சு அந்த ரவுண்டை வரைவேன் நான். ரெண்டாவது கலர் வந்து நிறையா கொடுக்குறப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த அச்சுக்குள்ளே கொட்டி அதில் கொடுக்கலாம். சில பேர் பிளாஸ்டிக் டப்பாலாம் ஓட்டை போட்டு அதிலேருந்து கலர் கொடுப்பாங்க. அது வந்துட்டு நிறைய கொட்டிக்கும் ஒரு இடத்துல, ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும், பார்க்க வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணால், இந்த மாதிரி அச்சு விற்கிது, அதை வாங்கிக்கோங்க. 25, 30, 50ன்னு சொல்லிட்டு தான், கம்மி ரேட்டு தான். அதை வாங்கி வச்சு அதிலே கலர் கொட்டி நீங்கள் அடிக்கிறப்போ இவ்வளோ பெரிய கோலத்துக்கெல்லாம் அந்த நம்ம கலரை வந்து சீக்கிரம் முடிச்சிடலாம், சீக்கிரம் கொடுத்து முடிச்சிடலாம். இந்த டாட் மாதிரி சின்ன சின்ன லீஃபு இதெல்லாம் வரைகிறது மட்டும் நம்ம ஃப்ளவரில் வரைகிறது மட்டும் நம்ம கையால் வரைஞ்சிக்கலாம். மற்ற கலர் கொடுக்கறதுக்கு அதை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சீக்கிரமாக அது வந்து கலர் கொடுத்து கோலத்தை முடிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும்.
இந்த மாதிரி டாட்டெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக கையால் தான் வைக்கணும். அது வந்து ஏன்னா அப்போ தான் அக்யூரேட்டாக இருக்கும். ஓகேங்க, இந்த மாதிரி போட்டுகிட்டே இருக்கக்குள்ளே முதுகு வலிக்கும், கை கால் வலிக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நிமிர்ந்து அப்புறமா நம்ம உட்காந்து ஒரு காஃபி கீஃபி குடிச்சிட்டு தான் இந்த கோலத்தை நான் போட்டு முடித்தேன். ஏன்னா வந்து இது வந்து மறுநாள் வந்து காணும் பொங்கல், அதுக்காக தான் இந்த கோலம் நைட்டே போடுறேன். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், யாருமே இருக்க மாட்டாங்க தெருவில். பாருங்கள், ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சிலர் வந்து ஒரு 5 மணிக்கு போல் தான் வந்து போட்டாங்க. நான் நைட்டே ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். முடித்த உடனே பார்த்தீங்கன்னா விடிஞ்சு போச்சு, 6 மணி ஆகிடுச்சு, 5 ஆச்சு, 6 ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த எல்லோ ரவுண்டு ஒன்று வர்றதுக்குள்ளே மணி வந்து 4 ஆயிடுச்சு. த்ரோ நைட்டு கண்ணு முழிச்சு நான் போட்டேன். அப்புறமா வந்துட்டு இதுக்கும் அப்புறமும் ஒரு ரவுண்டு வரும். அது என்னென்னா லீஃப். நீங்கள் பாருங்கள், அது லாஸ்ட்டாக காமிக்கிறது. இந்த புள்ளியெல்லாம் வச்சு இது டெக்கரேட்டிவ்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வந்துட்டு டிசைன்ஸ் கொடுக்கணும். என்னென்ன கலருக்கு மேட்ச் ஆகுதோ. இப்போ மெரூன் கலருக்கு ஆரஞ்சு மேட்ச் ஆகும், அதில் டாட்டு இது மாதிரி வைக்கிறப்போ இது வந்து அந்த டாட்டு, அந்த லீஃப், அந்த வளைவெல்லாம் போடுறப்போ கோலம் வந்து இன்னும் அழகாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அதெல்லாம் வந்துட்டு மெயினாக வந்து பண்ணணும். சும்மா லைட்டாக போட்டுட்டு கலர் அடித்தோம் ஓகே அப்படின்னா ஃபினிஷிங் நல்லாவே இருக்காது. அதில் வந்து டாட்டோ லீஃபோ அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஃப்ளவர் மாதிரியோ அதெல்லாம் வரைஞ்சிட்டு அதில் நம்ம கலர் வந்து மாற்றி மாற்றி கலர் பார்த்து அந்த காம்பினேஷனாக கொடுக்குறப்ப சூப்பராக இருக்கும். எப்போவும் நீங்கள் வரைகிறது வந்து புள்ளி வச்சு போட்டாலும் சரி, கையால் வரையிறதாலும் அவுட்லைன் ஃபஸ்ட்டு போட்டுடுங்க. அப்போ தான் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். அது மாதிரி தான் நான் அவுட்லைன் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா போடுவேன். இது வந்துட்டு இந்த எல்லோக்கு காம்பினேஷன் க்ரீன் சூப்பராக இருக்குது பாருங்கள். அது லீஃப், குட்டி குட்டி லீஃப் அதில் வந்து இருக்கிற மாதிரி. இந்த கோலம் வந்துட்டு நீங்கள் இப்போல்லாம் யூடியூப்லேயே நிறைய பார்க்கலாம். அதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. என்ன தான் யூடியூப்பில் டிசைன்ஸ் பார்த்தாலும் உங்களோட க்ரியேட்டிவ் இருக்கணும் அதில் கொஞ்சமாவது. நம்ம க்ரியேட்டிவ் போடுறப்ப தான், நம்மளோட இமேஜின் அதில் கொண்டு வர்றப்ப தான் அது வந்து பார்க்க அட்ராக்ஷனாக இருக்கும். ஒருத்தர் போட்டதை அப்படியே பார்த்து போட்டால் நமக்கு வராது. நம்மளும் கொஞ்சம் மைண்டில், நம்ம மைண்ட்லேயும் கொஞ்சம் மசாலா இருக்கணுங்க. அப்போ தான் அது வந்து அட்ராக்ஷனாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ கலர் வந்து காம்பினேஷனாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி கொடுக்கணும். தாமரை பூவில் வந்துட்டு நீங்கள் ப்ளூ கொடுத்து பாருங்கள் நைட் அந்த நடுவில், அது ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். மற்ற கலர்லாம் அவ்வளோவா எடுக்காது. இது மட்டும் ப்ளூ கொடுத்தீங்கன்னா அது நான் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான். இப்போ இது முடித்த உடனே இப்போ லாஸ்ட்டாக ஒரு ரவுண்டு. அதில் வந்துட்டு எப்படின்னா இந்த எல்லோ இருக்கு இல்லையா, எல்லோவில் வந்துட்டு லீஃப் வரும். அந்த லீஃபெல்லாம் வந்து எப்படின்னா பெருசாக இருக்க மாதிரி. அப்போ வந்து உங்களுக்கு அந்த பார்டரை சுற்றி வர்றப்போ அது இன்னும் நல்லா கவர் ஆகி பெரிய கோலமாக நம்மளுக்கு காட்டும். அதுக்காக தான் அந்த லீஃபையும் அது அடுத்த கட்டமாக நான் வரைவேன். அதை நீங்களே பார்க்கலாம். அதனால் என்ன பண்ணுங்கள், ஒரு கோலம் போடுறதுக்கு நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஃபஸ்ட்டு இருக்கணும். அது இருந்தால் தான் நம்மளால் வந்து அழகாக போட முடியும். சும்மா வந்தோம் வாரி தெளிச்சும் போனோம் அப்படி இருக்கக்கூடாதுங்க.
மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க கோலத்தை. அதில் வந்துட்டு மார்கழி மாதம் அதுவும் 5 மணிக்கெல்லாம் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பெண்கள் போடுறப்ப வீட்டில் மகாலட்சுமி தங்கும், மகாலட்சுமி வீட்டுக்கு வருவா அப்படிங்கிறது அதெல்லாம் வந்துட்டு பண்டைய கால வரலாறு, ஒரு ஐதீகம். அந்த மாதிரி ஐதீகமாக இருக்கிறதுனால தான் இப்போ நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் இருக்கும். காலையில் எந்திரிச்சு கோலம் போடுறப்ப அந்த காற்றில் உள்ள அதிகாலை 5 மணிக்கு காற்றில் உள்ள ஆக்சிஜன் வந்து நமக்கு கிடைக்கும். அது பொதுவாக எல்லாருக்கும் கிடைக்கணும். ஆனாலும் பெண்களுக்கு இது மிக அவசியம். அதனால தான் வந்து உடலால் அவங்க பலகீனமாக இருப்பாங்க. அதனால தான் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த லீஃப் மாதிரி அதுதான் இது. இதை வந்து லாஸ்ட்டாக போட்டு முடித்தேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த அவுட்லைன் கொடுக்குறப்பே இந்த லீஃபெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா கால் வச்சு நம்ம போட போட அது கலைஞ்சு போயிடும். அதனால் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு அவுட்லைன் லீஃபு கொடுக்குறப்போ இன்னும் வந்து கோலம் பெருசாக தெரிஞ்சுது. ஃபோனில் பார்க்கறதுனால உங்களுக்கு சின்னதாக இருக்கலாம். நீங்கள் அதை வீட்டு வாசலில் பார்த்தப்போ அவ்வளோ கிராண்டாக அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து வந்து பார்த்துட்டு போனாங்க. அப்புறம் இந்த கோலத்துக்கு எனக்கு வந்து எங்கள் தெருவில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிது. என்ன ஃபஸ்ட்டு ப்ரைஸ்னால் குடம் கொடுத்தாங்க, ஒரு சில்வர் குடம் கொடுத்தாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நான் வாங்கினேன். அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்ம என்ன தான் சில்வர் பாத்திரம் குடம் சின்னதாக அப்படின்னு நினச்சா கூட அது முக்கியம் இல்லை. நமக்கு ஒரு ஃபஸ்ட்டு ப்ரைஸுங்கிறது ஒரு அவார்டு தானே, அதுதான். அது வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணேன், சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் தெருவில் எங்கள் கவுன்சிலரை வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினவங்க, தேர்டு, இது மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் கோலம் வந்து ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது கிடையாது. அது உண்மையிலே வந்து என்னென்னா நமக்கு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. அதனால தான் பெண்களுக்கு அந்த காலத்தில் இந்த கோலம் போடுற ஒரு வேலையை கொடுத்துருந்தாங்க. அது ஒரு பயிற்சி. காலையில் எழுந்திரிச்சி இப்போ ஜிம்முக்கு போகிறாங்க, த்ரெட்மில் ஓடுறாங்க, ரன்னிங் போகிறாங்க. அதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணியும் அவங்க உடம்பு வந்து ரொம்ப குண்டான உடம்ப குறைக்க முடியாது. அது ஏன்னா இப்போல்லாம் அந்த வேலைலாம் பார்க்கறதில்ல யாரும். உட்காந்த இடத்துல சாப்பிட்டுட்டு சமைச்சிட்டு லேசியான லைஃப் வாழ்கிறதுனால அவங்களுக்கு ஒபிசிட்டி ஆகி உடல் பருமன் ஏற்படுது. இதுதான் ரீசன். அதனால் அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி நம்மளால் ரொம்பவும் அதிகாலை 5 மணி 4 மணிலாம் எந்திரிக்க முடியலனாலும் ஒரு 6 மணிக்காவது எந்திரிச்சு நம்ம லேடிஸ் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு எல்லாம் பண்ணுறப்போ ஆரோக்கியமாகவும் இருக்கும், மங்களகரமாக இருக்கும், லக்ஷ்மி தங்குவா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஐதீகங்க. ஃபாலோ பண்ணுங்கள், மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்களே வந்துட்டு சொல்லுவீங்க, ஆமாம் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, பார்க்கவும் வீடு வாசல்லாம் நல்லா கலராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறத மன நிறைவாக இருக்கும். அதனால் இனிமேல் கோலம் போடுவீங்களா? பெண்களுக்கு தான் சொல்கிறேன், இது பெண்களுக்கான பதிவு. கற்றுக்கோங்க, போடுங்க, ரொம்ப நல்லது.
இந்த பொங்கல் டைம், மற்ற பண்டிகை டைம்லலாம் நம்ம போடுறோம். அது ஏதோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சமாவது போட்டுடுறோம். மற்ற நாள்லேயும் நம்ம செய்கிறப்போ நமக்கு ஆரோக்கியம் இருக்கும் அப்படிங்கிறது தான். ரொட்டீனாக ஒரு 5 o'clock 6 o'clock எந்திரிக்கிறப்போ அன்றைய நாள் ஃபுல்லாக நமக்கு நம்ம செய்யக்கூடிய வேலைகள்லாம் வந்துட்டு சுறுசுறுப்பாகவும் இருக்கும், சீக்கிரம் முடியும், டைம் கிடைக்கும், டைம் மேனேஜ்மெண்ட்டு நம்மளால் கொண்டு வர முடியும். இப்போ காலைல ஒரு 6 மணிக்கு எழுந்திரிச்சி இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு டிஃபன் செஞ்சு சாப்பிட்டோம்னா ஒரு 10 மணிக்குள்ளே முடிஞ்சிடும். அப்புறம் லன்ச்சு ப்ரிப்பேர் பண்ணுறோமா, அது முடிச்சுட்டு 1 o'clock முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 hour rest எடுக்கலாம். நமக்கு ஏதாவது ஒரு ஹாபீஸ் இருந்துச்சுன்னா, இப்போ வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து துணி தைப்பாங்க, அதுக்கப்புறம் கைவினை பொருள் செய்வாங்க, கம்ப்யூட்டரில் ஏதோ தெரிஞ்ச ஒர்க் பண்ணுவாங்க, இப்படிலாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் நம்ம கற்றுக்கலாம். அதனால தான் வந்துட்டு சொல்கிறேன், நீங்கள் 5 மணிக்கு எந்திரிங்க அப்படின்னு. ஓகே, நான் வந்துட்டு கோலம் போட்டு முடித்தாச்சு. என்ன குண்டாங்காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? சின்ன சின்ன டப்பாங்கெல்லாம் வச்சுட்டு போட முடியல. அதனால் பெரிய பெரிய கிண்ணத்தில் தான் இந்த கோலமாவெல்லாம் கொட்டி வச்சு நாங்கள் கலர் போட்டோம். ஒரு 1500 ரூபாய் கிட்டே வாங்கின இந்த கலரு. அதனால தான் இவ்வளோ பெரிய கிண்ணத்தில் வச்சுட்டு நான் போட்டுட்ருந்தேன். ஓகேங்க, கோலம் பிடிச்சிருக்கா என்னென்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய channel name Appu Dheva channel. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye, see you next video. அப்புறம் இந்த இயருக்கு நான் என்ன கோலம் போடுறேன் பொங்கலுக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து போடுவேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோலத்துக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அதுமாதிரி கற்றுக்கோங்க. மெயினாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, see you next video.